இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் திருவசனம். இதோ, இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம்மில் இயேசுவும் அவரில் நாமும் நிலை கொண்டிருக்கும் ஓர் வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். நீங்கள் மேலான சந்தோஷத்தை உணர்வீர்கள். அந்த சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. அனைத்தையும் விட பெரிய தேவன் உங்களுக்குள் வசிக்கின்றார், உங்களை பாதுகாக்கின்றார். நீங்கள் ஏன் பயத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கின்றீர்கள்? நம் இயேசு உங்களுக்கு எவற்றை தரப்போகிறார் என்பதைதான் இன்றைய வசனம் தெளிவாய் கூறுகின்றது. இதோ, இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும். இந்த உலகம் முழுவதும் இருள் மூடுமாம். மேலும் இந்த உலகில் உள்ள மக்களினங்கள் அனைவரையும் காரிருள் கவ்வுமாம். இப்படிப்பட்ட ஓர் மகா இருளின் அந்தகாரத்தின் காலம் வந்தாலும் நீ பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். ஏனென்றால் நம் ஆண்டவராகிய கிறிஸ்து உங்கள் மேல் எழுந்தருள்வார். அவருடைய பெரும் மாட்சி உங்கள் மீது தோன்றுமாம். இப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை பெற்றிருக்கும் அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் எதை நினைத்தும் கலங்காதீர்கள். நாளைக்கு என்ன செய்வேன்? அடுத்த மாதம் இந்த தேவைக்கும் இந்த கடனை திரும்ப செலுத்துவதற்கும் வட்டி கட்டுவதற்கும் என்ன செய்வோம்? என்னை சுற்றிலும் பயங்கரமான இருட்டு மூடி இருப்பது போல் இருக்கின்றது. எப்போது என் வாழ்வில் விடியல் வரும்? நீதியின் சூரியன் என்று என் வாழ்வில் உதயமாகும் என்று கவலை கொள்ளாதீர்கள். ஜெபியுங்கள். நன்றியோடு கூடிய வேண்டுதல்களாக உங்கள் தேவைகளை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் உங்கள் மேல் எழுந்தருள்வார். மாட்சியாய் உங்கள் வாழ்வில் விளங்குவார்.
உங்கள் வாழ்க்கையில் வரும் ஆசிர்வாதங்களையும் நன்மைக்குரிய மாற்றங்களையும் பார்க்கின்ற மற்றவர்கள் உங்களிடம் கேட்பார்கள். அப்போது உங்கள் மனம் ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியில் பூரிப்படையும். இவற்றிற்கெல்லாம் உதாரணம் என்ன தெரியுமா? இது நாள் வரை எத்தனையோ இருளான காரியங்கள் இந்த உலகை மூடியது. கொரோனா, மழை, வெள்ளம், பூகம்பம், பஞ்சம், போர், பசி, வேலையின்மை, சுனாமி, இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இவை எல்லாவற்றிலுமிருந்து நாம் நம் இயேசுவால் காப்பாற்றப்பட்டு இன்று உயிரோடு இருக்கின்றோம். அதை நினைத்து நன்றியோடு ஜெபிக்கலாமா? இயேசுவே, இந்த பூவுலகை மூடிய இருளிலும் மக்கள் இனங்களை பற்றிய காரிருளிலும் இருந்து எம்மை பத்திரமாய் பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. எங்கள் மீது ஒளியாய் நீர் எழுந்தருளி உமது மாட்சி எங்கள் வாழ்வில் வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.